சென்னை கடற்கரை செங்கல்பட்டு இடையே இயக்கப்படும் புறநகர் ஏசி மின்சார ரயிலில் பயணம் செய்ய பொதுமக்கள் ஆர்வம் காட்டாததால் 50% காலி இருக்கைகளுடன் ரயில் இயக்கப்படுகிறது. பயணிகளின் நீண்டகால கோரிக்கையை ஏற்று சென்னை கடற்கரையில் இருந்து செங்கல்பட்டு வரை ஏசி மின்சார ரயில் சேவை கடந்த ஏப்ரல் 19-ஆம் தேதி தொடங்கப்பட்டது. இந்த ரயிலில் 35 ரூபாயில் இருந்து 105 ரூபாய் வரை கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. இந்த கட்டணம் அதிகமாக இருப்பதால் ஏசி ரயிலில் பயணம் செய்ய பொதுமக்கள் ஆர்வம் காட்டவில்லை. எனவே இரண்டாவது ஏசி ரயிலை அறிமுகம் செய்ய தெற்கு ரயில்வே தயக்கம் காட்டி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பட்டாசு ஆலை விபத்து வழக்குகளின் விசாரணை இயந்திரத்தனமாக நடைபெறுவதாக மெட்ராஸ் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வு கண்டனங்களை பதிவு செய்துள்ளது. பட்டாசு ஆலை விபத்தில் தனது கணவர் உயிரிழந்ததால் அரசு வேலை கோரி மனைவி மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி பட்டாசு வெடிவிபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இழப்பீட்டை 10 லட்சமாக வழங்க வேண்டும் என்றும், விபத்தில் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு அரசு பணி, விதவை ஓய்வூதியம், வீடு உள்ளிட்ட மறுவாழ்வு பணிகளை அமல்படுத்த வேண்டும் என்றும் உத்தரவிட்டுள்ளார். மேலும் பட்டாசு ஆலை உரிமம் வழங்கல், பணியாளர் பாதுகாப்பு உள்ளிட்ட பல்வேறு குறைபாடுகளை சுட்டிக்காட்டி நீதிமன்றம் கண்டனங்களை பதிவு செய்துள்ளது. பட்டாசு ஆலை விபத்திற்கு ஆலை உரிமையாளர் காரணமாக இருந்தால் உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என்றும் தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.